ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா தொக்குருண்டை பண்ண போகிறேன். கொஞ்ச நாள் அமி இருந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு நான் பழங்கள் கொடுத்துடலாம் அப்படின்னா அம்மி என்ன சொல்கிறான், எனக்கு வேணாம் தொக்குருண்டை வச்சுருங்க தொக்குருண்டை வச்சுருங்கன்னு சொல்கிறானா. நானும் வாழ்க்கையில் தொக்குருண்டைன்னா அதை நான் பண்ணதே கிடையாது, கடையில் தான் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரே பண உறுத்தலாக இருந்துச்சு, ஏன் நம்மளால் பண்ண முடியாதா என்ன அப்படின்ட்டு. சரி இன்றைக்கி பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு கம்மியான லெவலில் கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கேன் கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு தோல் எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். எனக்கே ஒரே பதட்டமாக இருக்குது, கரெக்டாக பண்ணிடுவோமா பண்ண மாட்டோமா அப்படின்னு. நல்லா வந்தால் நமக்கு, நல்லா வரலன்னா சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதேன். இதை ஃபஸ்ட்டு நான் தோல் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னா இது வாங்கியிருக்கேன். ஏன்னா நிலக்கடலை பருப்பு வந்துட்டு அம்மி சாப்பிடவே மாட்டான். ஏன்னா முந்திரி பருப்பு சாப்பிட மாட்டான், இதுவும் சாப்பிட மாட்டான். எப்படிடா கொடுக்குறது நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். வந்துட்டு தானாக வந்து சிக்கிட்டான், எனக்கு தொக்குருண்டை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்படி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எள்ளும் அப்படியே சேர்த்து கொடுத்துடலாம். இதுவும் வந்துட்டு உடம்புக்கு நல்லது தானே, அதனால் நானே சிந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி வருது தெரில, வாங்க பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் தோல் எடுத்துகிட்டு வந்துடுறேன். மணி வந்துட்டு இப்போ நாலே கால் ஆயிடுச்சு, அம்மி வர்ற டைமு. அதனால் போதும், ஒன்று ரெண்டாக எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு நல்லா புடச்சிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு. என்னம்மா கடலைப்பருப்பையும் எல்லையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். உனக்காண்டிதான் இன்னைக்கு அம்மா வந்துட்டு தொக்குருண்டை ட்ரை பண்ணுறேன்.
அந்த நியூ செய்வாங்களே அதுவா?
ஆமாம், எப்படி வருமோ தெரிலையே,
நல்லா தான் இருக்கும் சாக்லேட்டு.
பயமாக இருக்கே அம்மாவுக்கு,
நல்லா தானே எனக்கு தெரியாது.
நிஜமாவே பயமாக இருக்குது.
தொக்குண்டடா. ஏ இதுல கூட செய்யலாமா? இதுல கூட செய்யலாம்.
அதில் போட்டு பெரட்டுறது. ஆமாம் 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 ஆமாம்
அம்மா சாக்லேட் சாக்லேட்
ஃப்ரெஷ் ஆகுது. இங்கே வா,
அப்பா.
எனக்கே பயமாக இருக்குது, கரெக்டாக பண்ணிடுவேன் நான். ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அம்மி இப்போ தான் வந்தான். வந்த அம்மி என் வீட்டுக்கு வந்தாவே வீடே கலகல கலகன்னு ஆயிரும். அம்மி காலையில் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போச்சுன்னா ஒரே மயான அமைதியாயிரும் வீடு. ஆடு தானாக வந்து சிக்கின மாதிரி சிக்கிக்கிச்சு. எனக்கு தொக்குருண்டை வேணும் அப்படின்னு தொடவே மாட்டேன். அந்த கடலப்பருப்பு மட்டும் எந்த உருவத்தில் கொடுத்தாலும் தொட மாட்டேன். கடல கடல மிட்டாய் வாங்கி கொடுத்தா கூட அதையும் சாப்பிட மாட்டேன். நானே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எப்பட்றா கொடுக்க போகிறோம் அப்படின்னு. நல்ல வேலை என்னானே தெரியல, இந்த ரீசெண்டாக கொஞ்ச நாளாக தான் தொக்குருண்டை தொக்குருண்டைன்றான். அது நாம் நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாகி போச்சு.
இந்த ரூபத்தில் அப்படியே கொடுத்துருவோம். இதில் முந்திரி பருப்பு இருந்தால் கூட போடலாம். நம்ம வீட்டில் இல்லை, இருந்தது ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ட்ரை பண்ணுறதுனால போதும், இதை வச்சு ட்ரை பண்ணுவோம். வறுபட்டுருச்சு, இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். வறுபட்டுருச்சு நல்லா. இதை கொட்டி ஆற வச்சுட்டு இது வந்துட்டு ஒரு கப்பில் அளந்து பார்ப்போம். ஒரு கப்பு வந்துச்சுன்னா ஒரு அரை கப்பு நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் போட்டால் போதும். வெல்லம் வந்துட்டு வந்துட்டு அம்மி அவங்க அப்பாவோட மாமா வந்து ஊர்லேருந்து கொண்டு கொடுத்தாங்க, அலங்காநல்லூர்லேருந்து. அதில் மண் எதுவுமே இருக்காதாம்மா, அப்படியே தட்டி போடுறாருந்தா போடலாமா. இன்றைக்கி எனக்கு தட்டுறதுக்கு நேரம் இல்லை, அம்மி வந்துட்டானா, அதனால் நம்ம நாட்டு சக்கரையை போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். அம்மி தெரியவே தெரியாது, உனக்காண்டி தானே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை மதிக்கிறியா கூப்பிட்டா?
மதிக்கிறேன்.
வா வா வீடியோக்கு வா, வந்து உன் முகத்தை காமிச்சிட்டு போ அப்படின்னா. ஆமாம், அதுக்கு வேறு எடுத்து வைக்கணும் மாமி. வைக்கமி வேணாமே, கொஞ்சோண்டு எடுத்து வைக்கணும் தனியாக கடலப்பருப்பு.
எல்லாத்தையுமா குடிக்கிறேன். ஆ, ரொம்ப சூடாக இருக்கு, ஆனால் நான் தொடறேன்.
இதை நீ திங்கவே மாட்டிய என்னைக்குன்னா அதிசயமாக இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
எல்லா அங்கே கடல அங்கே கடலப்பருப்பு தின்னு பார்ப்போம், திங்க மாட்டா, திங்கவே மாட்டேன். கடலப்பருப்பே பிடிக்காது.
சரி, நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
இந்த போட்டேன் பாருங்க
சாப்பிட்டாச்சு. இது என்னது?
எள்ளு.
இதான் எள்ளு, ஏபிசிடியில் வர எள்ளு. அது சாப்பிட போறேன்.
ஏபிசிடியில் வர்ற எள்ளு இல்லை, சாப்பிட்ற எள்ளு.
ம். ஓ, அப்புறம் ஏபிசிடியில் வர எள்ளை சாப்பிட்டு இருக்கேனா? அப்புறம் எல் ஷேப்பு தானே இருக்கும், ஏன் ஓ மாதிரி இருக்கு?
சரி போ, அப்படியே ரெண்டு நேரம் சேர்ந்து சாப்பிட்டுக்கணும்னா தொக்குண்டு வராது, தட்டு தான் காலியாகும். ஆற வச்சுட்டு அரைப்போம்.
போடுவேன்,
எதுக்குமே
கொஞ்சம் தாம்மா போடுவேன்.
அது ஏற்கனவே வறுத்துட்டேன் நான்.
செம்மா வாட்டி போட்டு பார்ப்போம்.
அப்படிதான் தூக்கி போடுவாங்களாக்கா?
எனக்கு பயமா இருக்கு அதான்.
மெதுவாக போடணும். அது பூரா கறிடுறேன், ஏற்கனவே நான் வறுத்துட்டேன்.
நீ எதுக்கு எடுக்கிற?
ஆ
எதுக்கு எடுக்கிற?
சரி போதும் விடு. அப்படியே பண்ணால் தொக்குருண்டை பண்ணுறது கடலப்பருப்பு இருக்காது.
ஆ போதும், நல்லா கிண்டு. அதே
சுற்றா போகுது.
ஐயோ, உயிர் எடுத்துட்டியாவா? ஓ ஓ ஓ.
அவ்வளோ பயமா இருந்தா தினமும் அடுப்புலேயே தானே விளாட்றேன் நான். எனக்கு எப்படி இருக்கும் ராஸ்கல்களா. எங்கடாங்க வந்து ஒரு பவுல்
நாங்க சமையல் மாஸ்டர். உங்களுக்கு என்ன வேணும்? பிரியாணியா? நான் செஞ்சிருவோம்.
பிரியாணி செஞ்சிருவ.
ஆ செஞ்சிருவனே.
கல்லு கல்லு கருகிராமே.
கருகுது என்னவா மணி நான் தின்னவா போறேன்?
ஓ அப்புறம் சாப்பிட்றதுதான் பண்றேன் தொக்குண்டா, வேற எதுக்கு?
நீ என்னத்துக்கு சோத்துல போடுற?
இதில் வந்துட்டு இவ்வளோ இருக்குது எள்ளும் கடலை பருப்பும் சேர்ந்து நம்ம வந்துட்டு இதில் பாதி நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். தள்ளமி ஜாரில் போட்டுக்கலாம். அதை
போட்டு அரை சமையல் மாஸ்டர் நானா? அதாவது இந்த கல்யாணத்துலலாம் சமையல் மாஸ்டர் இருப்பாங்களே, அதான் நான்.
நீயா என்னென்ன சமைப்பீங்க?
ஆ நான் தான். பிரியாணி, தொக்குருண்டை.
ம் ம்
இப்போ நீங்கள் செய்றீங்களே தொக்குருண்டை,
ம்
சாம்பார் சாதம், அடுத்து ரசம், என்ன வேணாலும் செய்வோம்.
ம்
நீங்கள் சொல்கிறதுனா நான் சொ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் செய்வேன்.
அம்மிக்கு வந்து தொக்குருண்டை தீர தீர வந்துட்டு அடுத்து பொட்டுக்கடல தொக்குருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, வரிசையாக வந்துட்டு நிறைய தொக்குருண்டைகள் பார்த்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வரிசையாக பண்ணி கொடுக்கணும் அம்மிக்கு. அம்மி
ஆ
தள்ளு. இதில் வந்துட்டு இப்போ அதில் ஒரு கப்பு வந்துட்டு நிலக்கடலையும் எள்ளு இருந்துச்சு. நான் அரை கப்பு நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த நிலக்கடலையை வந்துட்டு ஒன்று ரெண்டாக அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். போதும், வீடியோ கட் பண்ணி விடு.
ஆ சமையல் மாஸ்டர்.
கண்டதை கண்டையும் தூக்கி அடுப்பில் போடாத, அடிச்சு போடுவேன்.
அடி பார்ப்போம், நான் அடிப்பேன்.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாக வந்துட்டு அரைச்சிட்டு இப்போ நாட்டு சர்க்கரையை போட்டு அடிச்சுக்கலாம். நான் அடிச்சுட்டு காமிக்கிறேன் எப்படி வருதுன்ட்டு.
இங்கே இப்போ சாக்லேட் மாதிரி இருக்கு.
என்னத்தை போட்டேன்?
உப்பு, இதான் இந்த இது. ஆமாம், கொஞ்சம் சாக்லேட்.
நாட்டு சர்க்கரை போட்டாச்சு. இதையும் போட்டு அடிச்சுக்கலாம்.
ஓ, எந்த நாட்டு சக்கரை? எந்த நாட்டு சக்கரை? நான் சமையல் மாஸ்டர், எனக்கு தெரியாதா? நான் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
அம்மி என்ன நிறைய தொக்குருண்டை வரும் போல இதுலயே.
இதே நிறைய குண்டை போடலாம். ஆகா, தள்ளி போக முடியும்.
நல்லா
சமையல் மாஸ்டர் பண்ணி
நல்லா அரைச்சாச்சு. ஆனால் வந்துட்டு உருண்டை பிடிக்க வருமா என்னன்னு தெரில. பக்கத்தில் போர் போடுறாங்க, ஒரே சவுண்டாக இருக்குது. ஐயோ செஞ்சு தர மாட்டியா அம்மி உனக்கு? அப்புறம் கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன் உனக்காண்டிதான்.
அட அம்மா, நான் சமையல் மாஸ்டர்மா. சமையல் மாஸ்டர்,
ஃபஸ்ட்டு வந்து உருண்டையெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரவுண்டாக வந்துட்டு உருட்டிட்டு வந்துடுறேன். நான் ஃபுல்லாக உருட்டிட்டு காமிக்கிறேன். ஆன் ஆஃப் பண்ணி விடு, ஆஃப் பண்ணி விடு கேமராவை.
சமையல் மாஸ்டர், சமையல் மாஸ்டர்,
டைட்டாக பிடிக்கணும் போல அம்மி தொக்குருண்டை. வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் தொக்குருண்டே பண்ணதில்லை அம்மி. எல்லாமே ஒன்னால தான், உனக்காண்டி தான். இவங்க வெற்றிகரமாக ரெண்டு பண்ணிட்டேன்.
சமையல் மாஸ்டர் சூப்பராக தான் இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? ஓ ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நான் அதுக்குள்ளாட்டி பண்ணி வைக்கிறேன். இவன் வீடியோ வீடியோ ஆஃப் பண்ணி விட்டு போ.
அப்பா வர ஆஃப் பண்ணிட்டா இருங்க. சமையல் மாஸ்டர்.
ஸ்கூலு நினச்சில தொக்குருண்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஸ்நாக்ஸ் கொடுக்க. ஸ்கூல் இல்லையா?
இல்ல, இங்க பாரு எவ்வளோ அழகா கருகி இருக்குன்ட்டு.
ஏய் அப்பா, சரி நீ தொக்குருண்டையில விளாடாத, அங்கிட்டு போ, அங்கிட்டு
ஓ விளையாடு.
தொக்குருண்டை சூப்பராக இருக்குல்ல?
ம், சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
அங்கே ஆஃப் பண்ணி விட்டு போ.
இரு, ஒரே ஒரு வந்துட்டேன்.
ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரீங்க. இங்கே இருக்கு கரண்டி.
எங்க இருக்கு அந்த கரண்டி? இங்க இருக்கு. சமையல் மாஸ்டர்.
இது என்ன டான்ஸு? வா ஆஃப் பண்ணிட்டு போ.
இதான் ஒரு ட்ரெண்டி. சமையல் மாஸ்டர்,
பார்க்க வீடியோவில் பார்க்க அமைதியாக இருக்க மாதிரி இருப்பேன். வீட்டில் இப்படிதான் சேட்டை பண்ணியான் பார்த்துங்க. என்னை பாடா படுத்துவேன் போட்டு.
சமையல் மாஸ்டர் ஆஃப் பண்ண போடு. சமையல் மாஸ்டர்.
பைத்தியம்.
நான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவோமா?
தொக்குருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் நினச்சேன் இது கடலைப்பருப்பு தொக்குருண்டை அப்படின்ட்டு. ஆனால் இது கடலைப்பருப்பு தொக்குருண்டை இல்லை. இதில் எள்ளு அதிகமாக போனதுனால எள்ளு தொக்குருண்டை மாறிடுச்சு. இங்கே பாருங்கள், எத்தனை தெரியுமா? பத்து பதினோரு தொக்குருண்டை வந்திருக்கு. பதினொன்று வந்திருக்கு. நூறு கடலைப்பருப்பு, ஒரு இருபத்தஞ்சு, நூறு கடலைப்பருப்பு ஐம்பது எள்ளு இருக்கும். இது வந்து குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா மூணு தொக்குருண்டை மட்டும் அந்த வந்துட்டு இந்த சாக்லேட் சிரப்பில் போட்டு கொடுக்குறதுக்காக குட்டி குட்டியாக பண்ணி நான் வச்சுருக்கேன். அந்த பவுலில் சாக்லேட் சிரப் ஊற்றிக்கலாம்.
பருப்பு வந்துட்டு கொஞ்சமாக ஒன்று ரெண்டாக அதில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் அந்த சாக்லேட் சிரப்பில் போட்டுக்கலாம். சாக்லேட் சிரப்பில் அந்த கடலப்பருப்பு நல்லா கலந்துட்டு இந்த உருண்டையை போட்டுட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுப்போம். இது வந்துட்டு அம்மி கண்டுபிடிச்சது. இந்த தொக்குருண்டை வந்து அம்மி கண்டுபிடிச்சது, நான் கண்டுபிடிச்சது இல்லை. அம்மி அம்மி நீ கண்டுபிடிச்ச தொக்குருண்டை சூப்பராக இருக்குது. இந்த சாக்லேட் சிரப்புக்குள்ளே வந்துட்டு முக்கரை வந்து அம்மி கண்டுபிடிச்சான். நிஜமாவே அம்மி தான் கண்டுபிடிச்சான். இப்படி முக்கி அந்த கடலைப்பருப்பு வந்துட்டு ஒன்று ரெண்டாக கட் அரைச்சிட்டு சாக்லேட் சிரப்பில் போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து ஸ்நாக்ஸ்க்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொன்னான். உண்மையாக இப்போ ஒன்று சாப்பிட்டு பார்த்தான், சூப்பராக இருக்குது. சாக்லேட் சிரப் நிறையா ஊற்றிட்டேன், அதனால் கொஞ்சம் இருக்கிற ஃபுல்லாக. தம்பி நீ டேஸ்ட் பாரு, வா.
ஸ்லோவில் இருக்கேன் பார்த்தியா?
சரி வா, நீ வா. அதனால ஒன்றும் ஸ்டைலர் போட்டு வா.
ஆமா, எனக்கு கொஞ்சமா
எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. திரும்பி போட்டு
நல்லா இருக்கா?
ஆமா, எனக்கும்
சிரப் போடாமல் நல்லாயிருக்கும்.
ம்
சிரப் போடாமல் நல்லாயிருக்கும்.
இந்தா டேஸ்ட் கொடு தம்பி. போதுமா? என்ன முக்கி தரவா அம்மி?
குடு.
முக்கவா?
ம்
நான் ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம் நல்லா தானே இருக்கு. ஆ ஆ சாக்லேட் முக்குனா தானே.
அதை கூட சாப்பிட்டோம். சாக்லேட் முக்கினது அப்புறம் கொடுப்போம்.
ஆமா, அப்பா
இரு காமிச்சுக்கிறேன், இரு காமிச்சுக்கிறேன். இரு
இது நானே செஞ்சது.
நீயே சிந்திச்சியா?
இல்லை, நானே செஞ்சதுன்ற.
நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. எப்படி அம்மி மூளை உனக்கு இப்படி வேலை செய்யுது? பயங்கரமா வேலை செய்யுதே அம்மிக்கு மூளை. இரு காமிச்சுக்கிறேன்.
எதுக்கு ஃப்ரிட்ஜில் வாங்கி கூலிங்காக இருக்கும், கூலிங்காக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
இது அம்மா அப்பா செஞ்சது.
சரிதான்.
ஏய் இரு இரு இரு, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொக்குருண்டை செஞ்சு இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. அம்மி அம்மி ஹாப்பியா?
ஹாப்பியா பாய் சொல்லிட்டு போயிரு.
பாய்.
வீட்டுக்கு பாய் சொல்லிட்டு போயிரு.
அந்த எங்க?
இது எனக்கு அவ்வளோ தொக்குண்டே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அந்த எங்க? அந்த எங்க? அந்த ஸ்பூனு கட் பண்ணாத, கட் பண்ணாத. சமையல் மாஸ்டர்.
இங்கே வா மாமி.
நான் தொக்குண்டை பண்ணி ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு ஸ்கூலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாளாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் தப்பு கணக்கு போட்டேன். இப்போ பண்ண உடனே ஒரு பத்து பதிமூணு உருண்டை வந்துச்சு. பதிமூணுமே காலி ஆயிடுச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. திரும்ப நாளைக்கு பண்ணணும். இந்த நாள் இனிய நல்லா எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். பக்கத்தில் போர் போட்டுருக்காங்க, நான் பேசுகிற கேட்குதா என்னன்னு தெரியல. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.